ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ராடக்ட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இடியாப்பம் மேக்கர். நிறைய பேருக்கு இடியாப்பம்னா ரொம்ப பிடிக்கும். பட் வீட்டில் வந்து ரொம்ப பிழிஞ்சு வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுறப்போ கை ரொம்ப வலிக்கும்ல. இனிமேல் அந்த பிரச்சனையே இல்லை. ஒரு டச், அதாவது ஒரு பட்டன் வந்து நீங்கள் ஜஸ்ட் ஆன் பண்ணிங்கன்னா சல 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 சலன்னு இடியாப்பம் வந்துடும். ஸோ அதோட டெமோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. கன் மாதிரி இருக்குல்ல, இந்த கன்னு மேலே நிறைய பேர் கண் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பரான ப்ராடக்ட் இது அப்படின்றாங்க. ஸோ நம்மளும் வாங்கி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஜிமார்க் அப்ளைன்சஸ்லேருந்து இந்த ஒரு இடியாப்பம் மேக்கர் நான் வாங்கிட்டு வந்தேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய நம்மளுக்கு அந்த அச்சோட வருது. நம்ம முறுக்கு அச்சு, அப்புறம் பார்த்திங்கன்னா சேவை, அப்புறம் பார்த்திங்கன்னா நூடுல்ஸ்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அச்செல்லாம் கொடுத்துட்றாங்க. ஸோ வீட்டில் வந்து நம்மளே வந்து மல்டிகிரெயின் நூடுல்ஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி சேவை பண்ணிக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமில் ஓம் பொடி முறுக்கெல்லாம் பண்ணுவீங்க இல்லையா, இனிமேல் கை வலிக்காமல் இதெல்லாம் பண்ணலாம். அதுக்கான எல்லா அட்டாச்மெண்ட்ஸும் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் இதை சார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு 3 மணி நேரம் சார்ஜ் பண்ணிங்கன்னா 1.5 மணி நேரத்துக்கு சூப்பராக நான் ஸ்டாப்பாக ஒர்க் பண்ணலாம். ஸோ அதுக்கான அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே சூப்பராக உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆர்கனைஸ்டாக நல்லா பாக்ஸில் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இதெல்லாத்தையும் வந்து யூஸ் பண்ணி நம்ம இடியாப்பம் எப்படி பண்ணுறது மெயினாக அதை பார்த்துடலாம். நம்ம ஜிமார்க் அப்ளைன்சஸில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக நான் அவர்கிட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கி ரிவ்யூ கொடுத்துட்ருக்கேன். பொதுவாக ரொம்ப இனோவேட்டிவாக ப்ராடக்ட்ஸ் இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த மிஷினை க்ளீன் பண்ணுறதுக்கான ப்ரெஷ் அண்ட் ஊசியும் கொடுத்துட்டாங்க. ஸோ எல்லாமே நம்மளுக்கு பக்காவாக இருக்குது எல்லா அட்டாச்மெண்ட்ஸோட. இப்போ வந்து சார்ஜ் பண்ணி வச்சிடலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி நேரம் சார்ஜ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஜஸ்ட் நம்ம எப்படி ஃபோனை சார்ஜ் பண்ணும்போது அந்த மாதிரி சார்ஜ் பண்ணிட்டா போதும். அது பாட்டுக்கு அழகாக அதோட வேலை பார்த்துட்டே இருக்கும். அண்ட் இப்போ வந்து நம்ம மாவை வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இன்ஸ்டன்ட் இடியாப்பம் மாவு தான் நிறைய பேர் வீட்லேயே வந்து நீங்கள் அரைச்செல்லாம் பண்ணுவீங்க. பட் நான் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வாங்கி பண்ணுறேன். கொஞ்சம் தண்ணி நல்லா வந்து ஒரு கப்பு வந்து இடியாப்பம் மாவுக்கு ஒரு 1.25 கப்பு தண்ணி எடுத்துக்கலாங்க. 1க்கு 1ன்னு பட் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணி சேர்த்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நம்ம அழகாக கொஞ்சம் உப்பு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மாவை சேர்த்துக்க ஆரம்பிக்கலாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இதில் வந்து நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே அந்த மாவை சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு லம்ஸ் ஃபார்ம் ஆகாது. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு கிடைக்கும். உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி சேர்த்துரும் தண்ணினால உப்பு சேர்க்க தேவை கிடையாது. ஸோ இந்த மாதிரி அழகாக பாருங்கள், நம்மளுக்கு கையில் எடுத்தோம் அப்படின்னா ஒட்டாமல் இருக்கணும். அதுதான் வந்து கரெக்டான ஒரு பதம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கையில் ஒட்ட நம்மளுக்கு வந்து ஒட்டவே இல்லை பாருங்கள். அழகாக கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போது இந்த அச்சு இருக்கு இல்லையா, அந்த அச்சை அந்த டியூப்குள்ளே போட்டுக்கலாம். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து இப்போ இடியாப்பம் தான் பண்ண போறனால அந்த இடியாப்பத்துக்கான அச்சு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அன்றைக்கி என்னென்ன பண்ணுறீங்க, இப்போ வந்து சேவை பண்ணுறீங்கன்னா அதுக்கான அச்சு சேர்த்துட்டு அந்த மாதிரி நம்ம அழகாக வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பிழியிறப்ப 2 கை ஃபோர்ஸாக நம்ம பண்ணுவோம்ல, ஒரு படத்தில் கூட இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்போம், ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தான் வந்து அந்த இடியாப்பத்தை வந்து பிழிவாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க, எதுக்குப்பா அவ்வளோ நம்மளுக்கு கஷ்டம்ன்ட்டு. இப்போ பாருங்கள், இப்போ கன்னில் நம்ம வந்து வச்சு இந்த துப்பாக்கியில் சுடுவாங்க தெரியுமா, பொம்மை துப்பாக்கி, அந்த மாதிரி ஒரு ஆன் ஆஃப் பட்டன், அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் ரிவர்ஸ் அப்படின்ற பட்டன் மட்டும்தான் இருக்குது. அது ரிவர்ஸ் பட்டன் எதுக்குன்னா நம்ம அச்சு வந்து இப்போ ரிவர்ஸை நம்ம சுற்றி உள்ளக்கூடிய அந்த இதெல்லாம் எடுப்போம் இல்லையா, அதுக்காக ரிவர்ஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆன் பட்டன் நான் வந்து கிளிக் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், சல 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 சலன்னு கைக்கே வந்து நம்மளுக்கு வந்து வேலையே கிடையாது. அதாவது பார்த்திங்கன்னா பிழிய வேண்டிய வேலையே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டுக்கு மாவு நம்மளுக்கு அழகாக வந்து இந்த மாதிரி கொடுத்துரும். சூப்பராக இருக்குல்ல? ஸோ உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா நான் டிஸ்பிளே மேலே நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் கேளுங்க. அதே மாதிரி அவங்களோட வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துட்டேன். அதே மாதிரி வெப்சைட்டோட அட்ரஸும் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். ஜிமார்க்கில் இது மட்டும் இல்லைங்க, நிறைய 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 ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நான் வந்து ரொம்ப இன்னோவேட்டிவாக நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக கூடிய ப்ராடக்ட்ஸாக ரிவ்யூஸ் கொடுத்துட்ருக்கேன். இவான் குட்டிக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து போட்டு கொடுத்தா, தேங்காய் பால் போட்டு கொடுத்தா சாப்பிட்ருவான். அதனால் பார்த்தீங்கன்னா இட்லி தட்டில் குட்டி குட்டியாக போட்டு நான் வந்து அவனுக்கு ஸ்டீம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இட்லி தட்டில் இந்த மாதிரியும் நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி இல்லைன்னா நம்மளுக்கு இடியாப்பம் தட்டு இருக்குல்ல, பெருசு பெருசாக இருக்கும், அதுலேயே வந்து நம்ம அஞ்சு அஞ்சாக வச்சு கூட எடுத்துக்கலாம். அடுத்தது முறுக்கு அச்சு வச்சு உங்களுக்கு சும்மா ஒரு சாம்பிளுக்காக எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் ஃபெஸ்டிவல் டைமில் வீட்லேயே முறுக்குலாம் சுடுவீங்க இல்லையா, தீபாவளிக்கெலாம். ஸோ இனிமேல் வந்து உங்களுக்கு கை வலி இல்லாமல் இந்த மாதிரி அழகாக வந்து சூப்பராக நம்ம வந்து மிஷின்லேயே சுட்டுக்கலாம். ஸோ அழகாக வருது பாருங்கள் நம்மளுக்கு முறுக்கு. எனக்கு முறுக்கு பிழிய தெரியாது, பட் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு டெமோக்காக நான் செஞ்சு காட்டுறேன். சூப்பராக வந்துடுச்சுல. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா சேவைக்கான ஒரு அச்சு இதை போட்டுக்கலாம். ரைஸ் சேவை, லெமன் சேவைலாம் பண்ணுவோம்ல, ஸோ அப்போ வந்து இந்த அச்சு யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். என்னோட நல்ல ஞாபகம், நான் குழந்தையா இருக்கிறச்சு எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு ஆண்டி வந்து அடிக்கடிக்கு பண்ணி கொடுப்பாங்க இந்த சேவைன்றது. தேங்காய் சேவை, லெமன் சேவை, புளியோதரை சேவைன்னு சொல்லி சூப்பராக இருக்கும். சரி பாருங்கள், சூப்பராக வருது பாருங்கள். நீங்கள் இந்த சேம் இதே மிஷின் யூஸ் பண்ணி நூடுல்ஸ் பண்ணிக்கலாம். பிள்ளைங்களை வீட்லேயே மல்டிகிரெயின் நூடுல்ஸு, கோதுமை நூடுல்ஸ்லாம் பண்ணிக்கலாம். பாஸ்தா டைப்பில் இந்த அச்சு இருக்குது பாருங்கள். இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து மல்டிகிரெயின் பாஸ்தா மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ஸோ சூப்பராக வீட்லேயே ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கறதுக்கு மெயினாக பிள்ளைங்களுக்கு நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்கும்ல, ஸோ அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டீம் பண்ணியாச்சு, அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் வந்திருக்கு பாருங்கள். ஸோ உங்களுக்கும் வேணும்னா மறக்காமல் இந்த மிஷினுக்கு வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட டவுட்ஸ் கிளியர் பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் யூஸ் பண்ணி பார்க்குறேன், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நீங்கள் அடிக்கடி இடியாப்பம் பண்ணுறீங்கன்னா இல்லை இந்த வீட்டில் பலகாரம் பண்ணுங்கன்னா இந்த மிஷின் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த விஷயம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் பற்றியான வீடியோஸ், நிறைய ரிவ்யூஸ் வந்து நம்ம சேனல் அடிக்கடிக்கு வரும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Take care, bye.